விதைக்க ஆயிரம் ரூபாய், அறுவடை செய்யக்க இருநூறு ரூபாய். முந்தி சனம் சாப்பிட்டது இப்போ சாப்பிட்ற இல்லைன்னு சொல்றீங்களா?
சாப்பிடுது ஜனம், ஜனத்திட்ட காசு களி
ம் இது கைக்குது ஐயா.
கடிச்சு போட்டுருக்கிறார்.
இல்லை இல்லை இல்லை, வேண்டாம் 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 வேண்டாம், இல்லை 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 இல்லை, தோட்டத்தை இல்லை, வேண்டாம், இல்லை இல்லை இல்லை, காசு தராம கொண்டு போ.
சும்மா கொண்டு போங்க, அந்த கொண்டு போங்க. இது சந்தோஷம்.
தோட்டத்துக்கு வந்தால் வெறுங்கையோட போகக்கூடாது.
தோட்டக்காரர் வேறும் கையோட போகக்கூடாது. வந்த
போ எல்லாமே வந்து கழிவு தானே. என்ன
விவசாயி மருந்து குடிக்கிறதுக்கு இல்லை இருக்கும்.
விவசாயி இஞ்சால காய்ச்சி வந்துருக்கேன், அங்கால என்ன சொல்கிற விவசாயி மருந்து குடிக்கிறார் தான் இருக்கிறாருட்டு. உழுது ஒன்றைக்குன்னா பாருங்க, அதுக்கு பின்னாலே இஞ்சால காகங்கள் கொக்குகள் அந்த விதையை எல்லாம் புழுக்களை எடுக்கிறதுக்காண்டி திரியுது. உளுந்து போடுறீங்கன்னா எல்லாருக்கும் இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் கந்தரோடை என்ற பகுதியில் நிற்கிறோம். இப்போ வந்து ஒரு பாகக்க அறுவடைக்கு வந்து நாங்கள் இந்த இடத்துல வரைக்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா முழுக்களுமே வந்து பாகல் கொடிகள்லாம் படர விடப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பாருங்க என்ன மாதிரி எல்லாரும் காய்ச்சிருக்கணும். அதோட இங்கே கீழே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கீழேயும் கணக்க காய்கள் வந்து சேதப்பட்டு காணப்படுது. என்ன மாதிரி இந்த அறுவடை நடக்குது, எல்லாம் விஷயங்கள் இருக்குன்ற வந்து இந்த தோட்டக்காரரோட போய் கதைச்சு உங்களுக்கு வந்து தரப்போகிறோம். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட போகிற காணொலிகள் வந்து உங்களுக்கு உடனுடனே வரும். சரி, இப்போ வந்து பிடுங்கி எல்லாம் கட்டுப்படுது. எத்தனை கிலோ வரும் இந்த பேக்குல?
நாற்பது கிலோ
நாற்பது கிலோ வரும். இப்போ எவ்வளோ பாவக்காய் போகுது?
பாவக்காய் இப்போ இருநூறுவா போகும்.
இருநூறுவா போகுது. இப்போ நீங்கள் விளைச்சல் செய்யக்க வந்து எவ்வளோ போச்சேன்? விதைக்கேக்க வந்து எவ்வளோ போனது?
நான் மித
விதைக்கு வந்து ஆயிரம் ரூபா.
ஆய ஆயிரம் ரூபா போனது,
விதைக்கேக்க ஆயிரம் ரூபா போனது. விதைக்கேக்க ஆயிரம் ரூபா, அறுவடை செய்யக்க இருநூறுவா. இதுதான் வந்து விவசாயிகள பெரிய ஒரு கஷ்டம்.
இருநூறுவா போகுது.
என்ன
அதுக்கு மருந்தடி இங்கே பூச்சி பாருங்க கழிவுகளை
ஆ அதான் பார்த்து நான் வந்து கூடுதலாக இந்த பாவக்காயில வந்து சிலது வந்து அப்படியே விழுந்து விழுந்து இப்படி அந்த என்னன்னு சொல்கிறது, இந்த ஒரேஞ்ச் கலரில் வந்து அப்படியே விழுந்துருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா
குழாவி குத்து, குழாவி குத்து
குளவி குத்தா. இப்போ இந்த காயில குளவி குத்துறதா இல்லாட்டி விதையில இருக்கைக்கே குத்துறதா?
காயில் இருக்கைக்கே குத்தி போடும்.
காயில. ஆ இப்போ இதை தடுக்கிறதுக்கு வந்து ஒன்றும் செய்யலாதா?
குத்தினோன்னா மருந்து எடுத்ததும் கட்டுப்படுதில்லை.
ஆ மருந்து அடித்ததும் வந்து கட்டுப்படுது இல்லை. கூடுதலாக இந்த வயல்களில் தோட்டங்களில் பார்த்துருப்போம், சீடி கட்டியிருப்பினோம், மற்றது அந்த சத்தம் கொழுறக்காண்டி அந்த குருவியலை கிளைக்கிறக்காண்டி எல்லாம் கட்டியிருப்பினோம்.
ஓ, இதுகளுக்கு என்னத்தை கட்டி கலைக்கிறதுனா அது தானாக வரும், தானாக போகும்.
ஆனால் இதுகளுக்கு ஒன்றுமே செய்யலாம் என்ன? ம் ம் சரி, இப்போ வந்து இதில் நீங்கள் எல்லாம் அறுவடை செய்து கட்டுறீங்களான்னு, இது இப்போ எத்தனை நாளைக்கு இப்படியோ இருக்கும்?
பிரிஞ்சு. ஓ, இது இப்போ இது இதோ இது ரெண்டு நாளைக்கு தான் இருக்குது.
ஓ
நாளைக்கு நாளைக்கோட நாளைக்கு சந்தைக்கு விற்காட்டி நாளாண்டைக்கு எல்லாம் பாடிப்போம்.
ரெண்டு நாளைக்கு தான் இருக்கும் அது. ம் எல்லாம் பாடி போயிடும்.
ம்,
இப்போ இந்த பாகக்காய் வந்து எத்தனை மாத பயிர்?
ஆறு மாதம்.
ஆறு மாத பயிர். இப்போ எத்தனை நாளைக்கு ஒருக்கா தண்ணி இறைக்கணும்?
மூணு நாளைக்கு ஒருக்கா தண்ணி.
மூன்று நாளைக்கு ஒருக்கா தண்ணி இறைச்சி கொண்டு இருக்கணும்.
ஏழு கொண்டு இதாயிடுச்சு. மூணு நாளைக்குள்ள இறக்காட்டி காஞ்சி போகும், பாவக்காய் வாட்ட முடியும்.
இப்போ ம் ஆ இப்போ இதுன்ற விளைச்சல் வந்து ஒருக்கா ஒருக்கா விளைச்சல் பெற்றோன்னே எல்லாம் கொடியெல்லாம் பாடி போடும். அப்படியா? அடுத்த முறை போடலாமா?
அடுத்த முறை விடவில்லை, அதோட சரி.
ம். இப்போ எக்கச்சக்க காய்கள் வந்து இந்த கரையில் பார்க்கக்கூடிய மாதிரி எல்லாம் வந்து இதாகி இதாகி விழுந்துருக்கு என்ன.
ஆ
இப்போ அதுகள் இந்த விதைகள் வந்து பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
இல்லை இல்லை, அது பிஞ்சு.
பாவிக்கலாம்.
அது பிஞ்சு
ம்.
அது அதுக்கப்புறம் பட்ட பெரிய
இவன்.
ஓய்
ம் ம்
ஆகாயோ தெரில.
ஓ, வயலில் இருக்கிறார்கள் வந்து பாகக்காண்டு தோட்டத்தில் வந்து வேண்டி கொண்டு போயினோம் என்ன.
ம்
உதவி நூலால் கட்டணுமா?
சரி கட்டவும் சரி சரி அது இல்லை, அதெல்லாம் வச்சு கட்டு.
நான் உதவி தான் செய்யட்டும். இந்த நூல் என்ன பேர் சொல்கிறேன் இந்த நூலுக்கு?
இதுக்கு ஏதோ நைலோன் கொண்டு கொண்டு வராங்க, இல்லை லாஸ்டிக் மாதிரி இழுபடும், வைக்கலாம்.
ஆ ஆ ம். இப்போ நீங்கள் எல்லாம் கட்டி வைக்க வந்து எடுப்பினமா?
சீ கொண்டா கொடுக்கணும்.
கொண்டே கொடுக்கணுமா என்ன?
ம்
இப்போ இருநூறுவா போகுதுன்னா உங்கள்கிட்ட எப்படியும் குறைச்சி தானே எடுப்பினோம் என்ன?
ஓ
இது எந்த சந்தைக்கு போகுது இப்போ?
இப்போ மருதாமடம் போகுது.
சரி, மருதாமடத்துக்கு பைக்கில் கொண்டு போகணும்.
ஓ
இப்போ ஒவ்வொரு நாளும் அறுவடை இருக்குமோ இல்லாட்டி?
இது ஒரு இப்போ அஞ்சு மூணு நாளைக்கு ஒருக்கா தானே அறுக்கலாம். இப்போ நான் அறுத்துண்டு போவேன், பேருந்து அங்கால பேருந்து திருப்பி போட்டால் சரி.
ம் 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 ம்
இப்போ முந்தின மாதிரி வியாபாரம் நடந்தால் பரவாயில்லை.
ம்.
இப்போ ரெண்டு ஜாகா விற்கிது இல்லையான்ற கத்துறாங்க.
முந்தின மாதிரி வியாபாரம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன?
காரணம் என்ன, ஜாமான் கிடக்குது, ஜனம் இல்லை.
சாமான் இருக்கு, சனம் இல்லை.
சே
முந்தி சனம் சாப்பிட்டது இப்போ சாப்பிட்ற இல்லைன்னு சொல்கிறீங்களா?
சாப்பிடுது ஜனம், ஜனத்திட்ட காசுகள் இல்லை.
ம். ஆ, காசுகள் இல்லை, அதுதான் பிரச்சனையா?
ஜனம் வந்து நூறு ப கால் கிலோ அறு கிலோன்றது கால் கிலோ தானே வேண்டுது, அதால ஓடுது இல்லை.
ஆ, அதுதான் இருக்கிற பிரச்சனை என்ன. ம் ம்
இப்போ கால் கிலோ வேண்டுறார்கள், ஒரு கிலோ வேண்டுறார்கள், கால் கிலோ வேணா இங்கே போகுது.
ம் ம் ம்
அப்படியா போச்சு.
ம். இந்த பாகலுக்கு என்ன பேர் சொல்கிறது? கணக்கு இனங்கள் இருக்கா அதில்?
ஓ இது இது ஊர்பாவல் உண்டு. இது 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 வேறு ஊர்பாவல்.
ம். ஆ, இது வேறு இதில் ரெண்டு மூணு போட்டிருக்கு.
இது இது மற்ற இது ஹைப்ரைட்டுன்னு சொல்கிறது.
ஆ ஆ. ஊர்பாலுக்கும் ஹைப்ரிட்டுக்கும் என்ன வித்தியாசம்?
ஊர்பாவல் கைக்காது, ஹைப்ரைட் கைக்கும்.
ம். ஹைப்ரிட் கேக்கு ஆ, கக்கிறா தான் நல்ல காயண்டு விடம் இல்லையா?
ஆ ஜனம் விரும்பி வேண்ட இது கொழும்பு பக்கம் எங்கடே இதுதான் ஹைப்ரைட் தான்.
ஆனால் கொழும்பு பக்கம் எது விளைச்சல் கூட வருது? ஹைப்ரிட் தானே? ஹைப்ரிட் தான். எத்தனை மடங்கு விளைச்சல் கூட வருது?
இப்போ இதில் ரெண்டு சாக்கா அதில் நாங்கள் அடித்தோம்டா, இதில் நாலு சாக்கா அடிப்போம்.
ம். நாலு சாக்கு டபுள் மடங்காக வருது. ஹைப்ரிட் விதை போட்டால் வந்து டபுள் மடங்காக விளைச்சல் வருது.
டபுள் மடங்கு வருகுது. ஆனால் மார்க்கெட் குறைவு எங்களுக்கு.
மார்க்கெட் குறைவு, அதுதான் சிக்கல். இப்போ பிடிங்கினா அப்புறம் என்ன டவைல் கண்டுபிடிக்கணும் ஹைப்ரிட் ஊரண்டு?
இது தெரியுது இல்லை, இது பாருங்க, இது முள், இது முழுகு மாதிரி கிடக்கு.
ஆ ஆ ஆ ஆ right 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 okay okay okay.
அது முள் மாதிரி கிடக்கு பார்க்க இல்லை.
இது கைக்குது ஐயா.
கடைக்கு போட்டு நிற்கிறார். ஏ நான் யாருக்கு கரைக்கு கொண்டு போ.
வேணாம் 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 இல்லை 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 வேண்டாம் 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 இல்லை இல்லை
சி சும்மா கொண்டு போவோம், அந்த கொண்டு போவோம்.
தோட்டத்துக்கு வந்தால் கொண்டு
இல்லை இல்லை தோட்டத்தை இல்லை வேண்டாம் இல்லை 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 வேண்டாம் வேண்டாம். இது இது
நீ கொண்டு
சி கொண்டு போவோம்.
வந்து ஹைபிரிட் என்ன பார்த்தீங்களா? நான் கண்டுபிடிச்சிட்டேன். இதில் வித்தியாசம் இருக்கு.
இது தந்தது அது உற்பாவம்.
ம் இல்லை அண்ணா, எனக்கு இது மனசு கேட்கல. நீங்கள் வச்சிருக்கோடி, நீங்கள் விதைச்சது நாங்கள் இல்லை.
சே சே
நான் இல்லாட்டி காசு தருவேன்.
சும்மா இருங்க.
இதுக்கு காசு தருவேன்.
இல்லை இல்லை வேண்டாம்.
காசு தராமல் கொண்டு போ.
இதே சந்தோஷம். நீங்கள் வந்து விழா மினா கட்டுறீங்கள், சந்தோஷம்.
குழவி ஊற்றி இருக்கு.
ஆ நன்றி அண்ணா, நன்றி, மிக்க நன்றி. இப்போ நாங்கள் இதில் ஒரு காணொலி பதிவு தான் செய்ய வந்த நாங்கள். வந்த நேரம் வந்து எங்களுக்கு இதை கொண்டு போங்க கொண்டு போங்க தோட்டத்துக்கு வந்தால் வெறுங்கையோட போகக்கூடாது போகக்கூடாது என்ன.
தோட்டக்காரர் வேறும் கையோட போகக்கூடாது. அந்த விவசாயத்தை
இப்போ இதில் வந்து வெறுமனே பாகலா போடுறீங்களா இல்லாட்டி வேறு எதுவும் போடுறீங்களா?
பைத்தங்குடி ஒரு நாள்
பைத்தம் கொடி வருவோம்.
ம் எல்லாம் கலந்து என்னென்ன என்னவும் பாரும் என்ன.
எல்லாம் வேறு நாள்.
நெல் போடுறது என்னப்பா இது முழிக்கா நிற்கிது கலட்டுட்டு
ம்
அது பழுத்து போச்சா காட்டும்.
இதை வந்துட்டு
இது வந்து மஞ்சளாயிரு முத்தினதானா இல்லாட்டி குழவி பாருங்க.
இல்லை இல்லை, இது குழவு
இதெல்லாமே வந்து கழிவு தானே என்ன. குழவி கொத்தின உடனே மஞ்சளாக வந்துடும் என்ன,
குழவு ஊற்றினா புழு உண்டு.
புழு வந்துடும். Right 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 right. இது இவ்வளோ நட்டம் தானே என்ன. கூடுதலாக விவசாயத்தில் லாபம் வந்து யோசிக்கணும். ஆனால் அதை விட எக்கச்சக்கம் வந்து இதில் லொஸ்ட்டாக தான் போகுது என்ன.
விவசாயிக்கு லாபம். விவசாயி மருந்து குடிக்கிறதுக்கு இல்லை இருக்கணும்.
விவசாயி இந்தியாவில் காய்ச்சி வந்துருக்கேன், அங்கால என்ன சொல்கிற விவசாயி மருந்து விடுக்கிறார் தான் இருக்கிறாருட்டு. இப்படி இந்த விவசாயத்தை வந்து தொடர்ந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா என்னென்னா?
அது செய்யலாம்.
தொடர்ந்து நீங்கள் இருக்க மட்டும் செய்யலாம். உங்களுடைய அடுத்த தலைமுறை இதுக்கு என்ன சொல்றது?
அது செய்ய மாட்டேன்.
செய்ய மாட்டேனா. அப்போ அதுக்கு பிறகு இந்த நிலத்தை விற்கிறோம்.
விற்காது.
அண்ணா வந்து வைக்கப்படுறேன். இந்த பகுதி என்னன்னு சொல்றேன் அண்ணா?
இது சங் சங்கு வேலி.
சங்குவேலி. சங்கு கந்தருடைய பார்த்தோம்னா கூடுதலாக தோட்டம் செய்கிறதுண்டா அங்கே ராசாவின் தோட்டம், மற்றது அங்கால பகுதிகளில் போய் சங்குவேலியில் வந்து எக்கச்சக்கம் வந்து ஒரே இடத்துல வந்து வித விதம் விதமான கணக்க இதுகள் போட்டிருக்கணும் என்ன. சில என்ன நெற்பகுதி என்ன நெற்பகுதி மட்டும்தான் கிடக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே சுற்றி வர
இது நெல் வந்து புரட்டாசி மாதம் நெல் விதைக்கிறது.
ம்
இந்த அப்படியே மாதம் மாதம் பண்ணினா அப்புறம் தொடர்ந்து வெங்காயம்.
சில நெல் வைக்கிற மண்ணுகளுக்கு வந்து இப்படியான தோட்டங்கள் வந்து செட் ஆகாது இல்லை.
அது இங்கே இல்லை, அது வரணி உங்கால.
ம் நீங்கள் வந்து எவ்வளோ காலமாக இந்த தோட்டம் செய்து கொண்டு வாரீங்க?
நான் வந்து பதினாறு வயசில் செய்தேன்.
பதினாறு வயசுல செய்ய தொடங்கினேன் பள்ளிக்கூடம் விட்டா அப்புறம்.
விட்டா
இப்போ நீங்கள் தோட்டம் செய்ய இந்த யுத்த காலங்கள் இருந்ததா?
யுத்த காலத்துக்கு போய் வந்தேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டு பிறகு தான் தோட்டம் செய்ய.
அதுக்கப்புறம் தான் செய்யுது நீங்கள். இப்போ உங்களோட அப்பா ஏற்கனவே தோட்டம் செய்திருக்காரா?
அப்பா தோட்டம் செய்கிறார். அப்பா சிடிபியில் வேலை.
ஆ தோட்டம் செய்து சிடிபியில் செய்தார். அதுக்கு பிறகு நீங்கள் படிப்பை முடிச்சுட்டா செய்தீங்க, இல்லாட்டி செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்தால் முடிச்சு தான் செய்த நீங்கள்.
படிப்பை முடிச்சுட்டு தான் செய்தேன் நான்.
இப்போ வந்து எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு ரெண்டு பிள்ளை.
ரெண்டு பிள்ளைகள். இப்போ ரெண்டு பிள்ளைகளை வந்து இந்த விவசாயத்தின் மூலமாக தான் கரை சேர்த்துக்கிறீங்க,
வேறு சேர்க்கன்னு படித்து கொண்டிருக்கேன். ஒரு ஒரு ஆள் ஏழு படிக்கிறார்.
படிச்சு கொண்டீங்களா? ம் அது இப்போ இந்த பொருளாதார நெருக்கடி வந்து உங்களுக்கு இந்த விவசாயத்தில் வந்து என்ன மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்தின
பொருளாதாரம் எங்களுக்கு பெருசாக தாக்கல.
தாக்கையில்? இப்போ வந்து உரங்கள்ன்ற விலைகள் அதிகரிச்சிருக்கு, விதைகள் அப்படியான இதுகள் வந்து பிரச்சனை கொடுக்கலையா?
நாங்கள் உரம் பாவிக்கிற கொஞ்சம் குறைவு,
குறைவு. அப்போ இயற்கை முறையில் தான் இந்த விவசாயம் செய்து கொண்டு வாரீங்க.
எருத்தான் கூடுதல் போடுறோம்.
ஆ இதுதான்.
இது வந்து வளர்ச்சியை கொஞ்சம் கொண்டு வந்து
இப்போ இருக்கண்ட இதுகளும் வந்து முதல்ல ஒரு ஐயாயிரம் வந்து எடுக்கக்கூடிய முதல் ஒரு முதல்ல எவ்வளோ போனது?
என்ன ஒரு கிலோ லோரி முப்பத்தி மூவாயிரம் மணி இப்போ எண்பத்தையாயிரம் ரூபா.
ஒரு டிராக்டர் எருவண்டா எவ்வளோ போகும்? எண்பத்தையாயிரம் ரூபா. அப்போ அதுவும் வந்து பல மடங்காக தானே கூடியிருக்கு. அதுகள் தாக்கம் செலுத்தலையா?
அது எங்களுக்கு எல்லா பயிரும் செய்ய தெரியாது.
தெரியாது என்ன. இப்போ இதுகள்ட இப்போ இதை வந்து அடுத்தது நெல்லுக்கு வந்து பசலையாக இதை அடிச்சு விடுவீங்களா?
இது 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 அடிக்கல, அது இது எரிக்கிறது.
இதை அடிக்கல. ஆ எரிக்கிறது, எரிச்சு அது இந்த சாம்பல்.
ம்
வேறு என்னென்ன நோய்கள் வந்து இந்த பாகல் பயிற்சிக்கு வரும்?
பாவலுக்கு பச்சை பூச்சி வரும்.
ம் ஆ
பச்சை பூச்சி வரும். இந்த வந்துட்டு குழாவி பார்க்க
ஆ ரைட் ரைட். இந்த சின்ன குளவியல் என்ன?
சின்ன குழாவி தான் மோசம்.
ஆ ஆ வேறு என்னென்ன வரும்?
அது பச்சை பூச்சி தான் வரும் வரும்.
ம் வேறு வேறு உங்களுக்கு இந்த வழிகாட்டல் இப்போ நோயல் எதுவும் வருதுன்னா வந்து நீங்கள் ஆறு அணுகி அதுக்கான தீர்வுகள் வந்து பெறக்கூடிய மாதிரி இருக்கிறது
நாங்கள் மருந்து கடை தான் போடுறோம். நாங்கள்
மருந்து கிடைக்க. இப்போ விவசாய கந்தூரால் உங்களுக்கு ஏதாவது மானியங்கள் ஏதாவது ஊக்குவிப்புகள் ஏதாவது செய்கிறவையா?
அது தோட்டம் செய்யாமல் இருக்கிறாங்க தான் உங்களுக்கு இருக்கிறாங்க.
செய்து கொண்டிருக்கிறாங்களே சொல்லுதே இல்லை, அவ உங்கள்கிட்ட வந்து தான் கேட்பிட வேண்டாம்.
ஆயிரம் கண்டு செய்து கொடுப்பேன், ஐயாயிரம் கண்டு செய்யறதும் இல்லை.
ஆ கொடுக்க மாட்டேன் வேண்டாம், அதுதான் பிரச்சனை.
உரமா உரமே வந்து இருபத்தஞ்சி வரப்பு முப்பது வரப்புக்கு மேலே செய்கிறார்களுக்கு உரம் இல்லை என்று சொல்லி உரம் நிப்பாட்டி இருந்தவர்.
அதனால தான் இல்லை.
அதுக்கு கீழே செய்கிறாங்களே தான்
அதுக்கு கீழே செய்கிறார்களுக்கு உரம் தருவாங்க கொடுக்கும். ஆயிரம் கண்டு செய்கிறாங்க கூட அதை வைக்க விலங்கு இல்லை.
கூடுதலாக செய்கிறாக்களை ஊக்குவிச்சா தானே இன்னுமே கூட செய்வினோம். ஆ அதான் இருக்கிற பிரச்சனைகள் என்ன. இப்போ விவசாயிகளோட மனநிலையை வந்து இப்போ ஒரு விவசாயியாக இருந்து பார்க்க தான் அவைகளுக்கு அதை தெரிஞ்சு கொள்ள முடியும். எனக்கு வெறுமனே வந்து ஒரு நாலு சிவத்துக்குள்ளேருந்து இதான் இதான்ண்டு ஒரு படித்த படிப்பை மட்டும் வச்சுக்கொண்டு இந்த அனுபவங்களை வந்து அதில் சேர்க்கல. அது என்ன, அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
இல்லை.
அந்த இடத்துல வந்து ஒரு விவசாயம் செய்கிற குடும்பத்திலேருந்தோ இல்லை ஒரு விவசாயி இருந்தாருண்டா அந்த ஒரு வழிகளை வந்து உணரக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன. Right, okay. இப்போ இந்த ஆறு மாதம் முடிஞ்சுதா இந்த விளைச்சல்?
இது இன்னும் ரெண்டு மாதம் நிற்கும். புரட்டாதி மாதம் கடைசி வரைக்கும் இந்த நெல் பேர்
ஆ ரெண்டு மாதத்துக்கு இது காய்ச்சி கொண்டு தரும், காய் தரும். ஆ நல்ல விஷயம். வேறு என்னது கேட்கலாம்? வேறு ஏதாவது இதில் இப்போ நீங்கள் இந்த விதை போட்டு இதிலேயே விதை எடுக்கிறீங்களா இல்லாட்டி புது விதை?
இல்லை இல்லை நாங்கள் புது ஹைப்ரிட் வந்து விதை எடுத்து பாவிக்கல. அது கடையெல்லாம்
ஆ ஆ அதுதான் இருக்கிற பிரச்சனை. இந்த விஷயம் வந்து பல காணொலிகளில் நான் சொல்லப்பட்டிருக்கணும். ஹைப்ரிட் விதையை ஒன்று குடிப்பினோம். அந்த விதை வந்து ஒரே ஒருக்கா தான் அது விளைச்சல் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். திருப்ப அந்த விதையிலே இப்போ இதில் காய், இது வந்து ஹைப்ரிட் காய்ன்றபடியாக இதிலே இருந்து எடுக்கிற விதை வந்து திருப்ப முளைக்காது, முளை தூரம் நட்டு போயிடும்.
முளைத்திறன்
அந்த அந்த மாதிரி வந்து ஹைப்ரிட் இனத்துக்கு செய்திருக்கணும். ஏன்னா வந்து திருப்பவும் நீங்கள் அவைகள்ட்ட தான் வந்து விதை வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு.
எங்கட விதைகள் வந்து அற்று போனதுக்கு காரணம் ஹைப்ரிட் தான்.
ஹைப்ரிட் தான் இந்த முளை தூரம் நட்டு போடுறதுக்கான ஹைப்ரிட்
எங்கட எங்கட விதைகள் இந்த முளைதிறன்கள் இதுகளை குறைச்சி கொண்டு வந்தது ஹைப்ரிட் தான்.
ஹைப்ரிட் தான். ஆனால் அந்த மருந்துகள் பாவனையை கொண்டு வந்து தான் அந்த இதை இல்லாமல் செய்தவைங்க.
மருந்தன்று சொல்லலாது. மருந்து நோய்க்கு மருந்தடிக்கத்தான் வேணும்.
ம்
மருந்தடிக்காமல் வந்து பயிர் செய்யலாம்.
இப்போ நீங்கள் சொல்கிறத பொறுத்த மட்டும் இல்லை, இப்போ ஹைப்ரிட் விதை போட்ட இடத்துல வந்து இப்போ ஊர் விதை போட்டால் காய்க்காது,
ஒரு இதை போட்டால் கேட்கான்னு அது நோய் தாக்கம் கொஞ்சம் கூட வரும்.
கூடவா இருக்கும். அதுதான் இருக்கிற சிக்கல் என்ன.
இதெல்லாம் உட்பாவல். இதில் இதில் ரெண்டு மூட்டை ஆகும், இதில் எட்டு மூட்டை மூணு மூட்டை காயும்.
ஆவிங்க ரைட் ரைட் ரைட். அதான் இருக்கிற சிக்கல். இப்போ என்னென்னு சொல்கிறது, ஒரு விதையை விற்கிறதுக்காண்டி
இப்போ எங்களுக்கு அந்த இப்போ எல்லோரும் சொல்கிறது தான் நாங்களும் இப்போ செய்து வாக்கிக்க எங்களுக்கு விளங்குது.
ரைட் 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 ஒரு விதையை விற்கிறதுக்காண்டி அவையிலே அந்த நோயை அனுப்பிட்டு அதுக்கான தீர்வையும் அவையிலே குடிக்கிற வேண்டாம்.
தீர்வையும் அவையிலே இருக்குது.
ரைட். அண்ணாக்கு என்ன பேர்?
எனக்கு வந்து ராகம்.
ராகவன் அண்ணா. ராகவன் அண்ணா வைக்கப்படுறாரு. ஆனால் கொஞ்சம் நேரம் போக போக தான் கதைக்கிறார். இப்போ விவசாயின்னு பார்க்க உங்களை சமுதாயத்தில் என்ன மாதிரி நினைக்கிறேன்?
சமுதாயத்தில் விவசாயம் இல்லாட்டிக்கு என்னது சாப்பிட்றது?
அதான் சமுதாய
விவசாயத்தை சமுதாயம் நச்சு என்ன செய்யுது?
ம் சமுதாயத்திலே மதி மதிக்கப்பட வேண்டிய ஒரு விவசாயி.
அதுதான் விவசாயம்.
டாக்டரை கடவுள்ன்றோம், ஆனால் அதை விட விவசாயி தான்.
டாக்டர் சார் டாக்டர் சாப்பிடுவார்.
அதான்
என்ன இதே விவசாயம் இல்லைன்னா டாக்டர் சாப்பிடுவார்.
உணவை உற்பத்தி செய்கிறது தான் அந்த கடவுளுக்கு ஒரு அடுத்த நிலையாக இருக்கும். என்ன எத்தனை வயசு மட்டும் உங்களால் இது செய்யக்கூடிய மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
நான் இன்னொரு அஞ்சு வருஷம் செய்வேன்.
அஞ்சு வருஷம் செய்துட்டு ரிட்டையர் ஆகிறீங்க.
ஓ,
அஞ்சு வருஷம் செய்யக்கூடிய அளவுக்கு செய்வோம். ஆனால் கூடுதலாக இந்த விவசாயிகள் எல்லாத்தையும் பார்த்துக்கணும் இப்படி சொல்லுவார். ஆனால் வந்து உழைத்த உடம்பு வந்து ஒரு இடத்துல இருக்கவே விடாது. இவர் எண்பது வயசு, இவர் இருக்கு மட்டும் மேலும் மட்டும் இந்த விவசாயம் செய்வார்ன்றதை வந்து நான் உறுதியாக சொல்கிறேன். இவரை நான் அடுத்த முறை சந்திப்பேனா இல்லை தெரியாது. ஆனால் எண்பது வயசு எண்பத்தேழு வயசுல கூட அன்றைக்கு ஒரு ஆள் ஐயாவை பார்த்தினால் அவர் எண்பத்தேழு வயசுலேயும் வீட்டை இருக்க இல்லாது பயத்தை செய்து கொண்டிருக்கிறார். வந்து அறுவடை செய்து கொண்டிருக்கிறார். மூணு கிலோ ஒரு குறிப்பிட்ட பரப்பில் வந்து செய்து கொண்டிருக்கிறார். அந்த உழைத்த இது வந்து விடாது வீட்டை இருக்க. அது ஒரு இது ம் அது உண்மைதான், அந்த விடா விடாதுன்னு.
அது உண்மைதான்.
சரி, இப்போ நீங்கள் இதெல்லாம் அறுவடை செய்ததெல்லாம் என்ன கொண்டே கொடுக்கணும்.
வீட்டை வியாபாரி வருவார்.
ஆ, மிக்க நன்றி. இது பற்றின தகவல் வந்து அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ நான் வந்து இந்த பாவக்காயை அப்படியே சுலகுக்குள்ள வச்சுட்டு போகணும்னு நினைச்சேன். போய் கட்டாயம் கொண்டு போக எடுத்து தந்திருக்கிறோம். நன்றி அண்ணா. இந்த மன நிறைவு நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்த வயசிலே இருந்தாலும் நன்றி. சந்திப்போம் என்ன. சரி, வாரம். என்னென்னு சொல்கிறது, இப்போ இந்த மாதிரி தருணங்கள்லாம் சிலதுகள் அந்த மனதை கவர்மெண்ட் சொல்லிக்கணும் அந்த மாதிரி இருந்தது. நாங்கள் ஒரு காணொலி எடுக்க தான் போனாங்க. கட்டாயம் நீங்கள் வெறுங்கையோடு போகக்கூடாது என்று தந்திருக்கிறோம் விவசாயிகள் மனசு. இப்போ எங்களுக்கு அவர்கள் இல்லையாட்டி ஒரு ஒருத்தரோட வயிறும் நிறையாது. உண்மையிலேயே வந்து வாழ்த்தப்பட வேண்டிய ஒருவர்கள். இப்படியான மனிதர்களை சந்திக்க எங்களுக்கும் வந்து வாழ்நாளில் புது புது அனுபவங்களை வந்து பெறக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, சந்திப்போம். அறுவடை செய்த பாகக்காயை வந்து தோளில் சுமந்து கொண்டு போகிறார் சந்தைக்கு கொடுக்குறக்காண்டி. விவசாயம்ன்றது சும்மா இல்லை. எவ்வளவு கஷ்டங்களுக்கு பிறகு தான் நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு எங்களுடைய கோப்பைக்கு வருது. ஒன்றையும் உணவையும் வீணடிக்காதீங்கன்றான் இந்த தருணத்தில் சொல்லிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.